முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சனி பகவான் ஆசியால் பிப்ரவரி 6க்கு பிறகு அடுத்த 2 மாத காலத்திற்கு 3 ராசிக்கு ராஜயோக காலமாக இருக்க போகிறது. சனி பகவான் முக்கியமாக ஒருவரது செயலுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடியவர். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா நமக்கு கெடுதல் கொடுப்பார். அவர்தான் சனி பகவான். அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானின் ஆசியானது ஒருவருக்கு கிடைத்தால் அந்த நபருடைய வாழ்க்கையே செல்வ செழிப்பாக சீராக இருக்கும். இப்பொழுது சனி பகவான் மகர மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். தற்பொழுது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் பிப்ரவரி மாதத்தில் தனது நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார். அதுவும் பிப்ரவரி 6ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தனமாக இருக்கிறார். அப்படி சனி அஸ்தனமாகும் பொழுது அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது. குறிப்பாக தொழில் மற்றும் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக 3 ராசிக்காரங்க ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க காத்து கொண்டு இருக்கின்றனர். இப்பொழுது சனி அஸ்தனமாவதால் யார் யார் அதிர்ஷ்டம் பெறப்போகிறார்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் 12வது வீட்டில் சனி அஸ்தனமாக இருக்கிறார். ஏற்கனவே மீன ராசிக்கு ஏழரை சனியின் முதல் கட்டம் நடந்து வருகிறது. இதனால் மீன ராசிக்காரர்கள் மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுவார்கள். தேவையில்லாத பல விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு சங்கடங்களை மட்டுமே மீனராசி அன்பர்கள் பல நாட்களாக அனுபவித்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான் நான் சொல்றது, நீங்களே நினைச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். பல நாட்களாக தேவையில்லாத பல விஷயத்தை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு வீட்டில் நடக்கும் பிரச்சனை, அலுவலகத்தில் நடக்கும் பிரச்சனை, குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் நடக்கும் பிரச்சனை அனைத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு மீனராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மன அழுத்தத்தில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதிலிருந்து நீங்கள் விடுபட ஆரம்பிப்பீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நன்மையானது நடக்க இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது பிப்ரவரி 6க்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில முக்கியமான வேலைகளில் உங்களுடைய முக்கியமான வேலைகள் அனைத்தையும் உங்களுக்கு வெற்றிகரமாக நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள்.
உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சிறு சிறு பிரச்சனைகள், தொந்தரவுகள் இத்தனை நாட்களாக ஏதாவது வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். இதுவரைக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்தால் அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான முழு ஆதரவு அனைத்தும் அப்படியே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க்கை துணையின் ஆதரவு இருந்தாலே போதும், வேற என்ன வேணும் வாழ்க்கையில? சிலர் வாழ்க்கை துணையின் ஆதரவு இல்லாம பல பேர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவானது காணப்படும். புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே உருவாக வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தொழில் ரீதியாக சரி, சொந்தமாக தொழில் செய்து வரும் அன்பர்களுக்கும் சரி, தற்பொழுது புதிய வருமானம் உருவாக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பம் வாழ்க்கை உங்களால தான் மீனராசி அன்பர்களே, உங்களால உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க போகின்றனர். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய பெற்றோர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு பிப்ரவரி 6க்கு பிறகு கிடைக்க போகிறது. உங்களுடைய பெற்றோரின் ஆதரவால் நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்திற்கு முன்னேற இருக்கிறீர்கள். இது மட்டுமல்ல, சனியின் பார்வை, சனி பகவானின் ஆசியால் தான் இது எல்லாம் நடக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் ஆசியால் அடுத்தடுத்து பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடக ராசியின் 8வது வீட்டில் சனி அஸ்தமனமாக இருக்கிறார். கடகராசிக்காரர்கள் என்றாலே உங்களுக்கே தெரியும், எங்கிட்டிருந்து கஷ்டம் வருது, எங்கிட்டிருந்து பிரச்சனை வருது, எங்கிட்டிருந்து தொல்லை வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பிரச்சனை ஒவ்வொன்றாக வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு சூழலை சந்தித்து கொண்டு இருப்பவர்கள் தான் கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களே, நான் சொல்றது கரெக்டு தானே? எப்படி பிரச்சனை வருது, நீங்க தான் வாயை விடுறீங்களானே தெரியாது. ஆனா பிரச்சனை உங்களை தேடிக்கிட்டே வரும். பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்கள், அதுவும் வெளியிலலாம் இல்லை, உங்க சொந்த பந்தங்களே உனக்கு பணம் இல்லை அப்படின்னு உங்களை அவ்வளவு அவமானமா பேசியிருப்பாங்க. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வந்துகிட்டு இருக்காங்க கடகராசி அன்பர்கள். அதனால இந்த கடகராசி அன்பர்களுடைய இத்தனை நாட்களாக மன ரீதியாக பலவிதமான குழப்பங்கள் ஏதாவது இருந்துகிட்டே இருந்திருக்கும். தற்பொழுது மன அமைதி உங்களுக்கு கிடைக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய கடின உழைப்பும் திறமையும் நல்ல ஒரு பாராட்டை உங்களுக்கு தேடி தர இருக்கிறது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பல நாட்களாக பதவி உயர்வு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு தற்பொழுது பதவி உயர்வு தானாக தேடி வர இருக்கிறது. வேலை தேடி கொண்டு இருந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக நல்லா படித்து முடித்துவிட்டு நல்ல நிலைமைக்கு போகணும்னு வேலை தேடி கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வேலை தேடி வர இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகமும் கிடைக்கப் போகிறது. வணிகம் செய்து வந்தால் நிறைய லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது இருக்கிறது. அதாவது ஒரு வேலையில இருப்பீங்க, தற்பொழுது அந்த வேலை வேண்டாம், வேற வேலை மாற்றணும் அப்படின்னு நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த நல்ல வேலையும் உங்க கைக்கு வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக பிப்ரவரி 6க்கு பிறகு அமோகமாக இருக்கிறது. பணியிடத்திலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அமோகம் அமோகம், வெற்றி மேல் வெற்றி. பண ரீதியாக அப்படியே உங்களுக்கு வருமானம் குவிய இருக்கிறது. நிதி ரீதியாக எந்த ஒரு கஷ்டமும் பிப்ரவரி 6க்கு பிறகு கடகராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் சனி பெயர்ச்சி காரணமாக, சனி பகவானின் ஆசி காரணமாக, சனி பகவானின் பார்வை உங்கள் மீது இருப்பதனால் இப்படி ஒரு நன்மை எல்லாம் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக சனி பகவானின் ஆசியால் அடுத்து அதிர்ஷ்டத்தை அடிக்க போகும் மூன்றாவது ராசி யாரும் பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் 11வது வீட்டில் சனி அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் மேச ராசிக்காரர்களின் வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. அந்த உயர்வு காரணமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை குடும்பத்துடன் சேர்ந்து அனுபவிக்க போகின்றனர். பலர் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இப்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. பங்கு சந்தை அல்லது ரியல் எஸ்டேட் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு லாபம் மட்டுமே கிடைக்கப் போகிறது. முக்கியமாக மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு பிப்ரவரி 6 தொடங்கியதிலிருந்து பணமழை குவிய போகிறது. எங்க தொட்டாலும் எதுல தொட்டாலும் சரிங்க, கோடி கோடியாய் பணமழை மேசராசி அன்பர்களுக்கு கொட்ட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானுடைய ஆசி உங்களுக்கு இருக்கிறது. அதனால் மட்டுமே இப்படி ஒரு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதுவரைக்குமே நீங்கள் நிறைய செலவுகளை சந்தித்து இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கே தெரியும் மேசராசி அன்பர்களே, எப்படி வருது எங்கிட்டு கூடி வருது செலவுன்னு தெரியாது. ஏதாவது ஒரு செலவு, தேவையில்லாத செலவு வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் அந்த செலவுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி நிறைய பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும். இதற்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு உதவியாக இருப்பார். அவருடைய ஆசியால் உங்களுடைய வாழ்க்கையே மாற்றம் ஏற்பட இருக்கிறது. சனி பகவானின் ஆசியால் புதுமண தம்பதிகளுக்கு தற்பொழுது குழந்தை பாக்கியம், இப்போதான் கல்யாணம் ஆகியிருக்கும் மேசராசி அன்பர்கள், அவர்களுக்கு உடனடியாக குழந்தை பாக்கியத்தை அதாவது தர இருக்கிறார் சனி பகவான். சனி பகவானுடைய ஆசி காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக அப்படியே கோடிக்கணக்கில் மழை கொட்ட போகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர இருக்கிறது. தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வந்து நிறைய பணத்தை நீங்கள் சேமிக்க போகிறீர்கள். அப்படி சேமிக்கும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு முதலீடு செய்வது, இல்லைன்னா சொந்தமாக தொழில் தொடங்குவது இப்படின்னு உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு வந்து போக இருக்கிறது. சனி பகவானுடைய நமக்கு எதிர்மறையான மாற்றம் அப்படின்னா என்னென்ன பலன் நமக்கே தெரியும். நமக்கு எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்போம் அப்படின்னு அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. ஆனால் சனி பகவானினுடைய ஆசி கிடைத்துட்டா எந்த அளவுக்கு நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நமக்கு நடக்கும். இப்பொழுது சனி பகவானின் ஆசி காரணமாக பிப்ரவரி 6 முதல் அடுத்த 2 மாத காலத்திற்கு ராஜ யோகம், ராஜ காலமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள், கோடி கோடியாக பணமும் நன்மை மட்டுமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதில் முதல் ராசி, அதாவது சனி பகவானின் ஆசியால் அதில் முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது கடகராசி, மூன்றாவது மேச ராசி. 3 ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.